ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு மிஸ்டர் ஜோசப் ஜேக்கப், அதாவது யாக்கோபின் மகனான யோசேப்பு. வாசிக்க வேண்டிய பகுதி மத்தேயு 2ஆம் அத்தியாயம் 13 முதல் 23 வரை. அவர்கள் போன பின்பு கர்த்தருடைய தூதன் சொப்பனத்திலே யோசேப்புக்கு காணப்பட்டு, ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான், ஆதலால் நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடிப்போய் நான் உனக்கு சொல்லும் வரைக்கும் அங்கே இரு என்றான். அவன் எழுந்து இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு புறப்பட்டு போய் ஏரோதின் மரணம் வரை அங்கே இருந்தான். எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அப்பொழுது ஏரோது தான் ஸ்தாத்ரிகளால் வஞ்சிக்கப்பட்டதை கண்டு மிகுந்த கோபமடைந்து ஆட்களை அனுப்பி தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படியே பெத்லகேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கம் கொண்டாடலுமாகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது. ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதலடையாதிருக்கிறாள் என்று எரேமியா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது அப்பொழுது நிறைவேறிற்று. ஏரோது இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு சொப்பனத்தில் காணப்பட்டு, நீ எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போ, பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றான். அவன் எழுந்து பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு வந்தான். ஆகிலும் அர்கெலாயு தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்து யூதாவில் அரசாளப் போகிறான் என்று கேள்விப்பட்டு அங்கே போக பயந்தான். அப்பொழுது அவன் சொப்பனத்தில் தேவனால் எச்சரிக்கப்பட்டு கலிலேயா நாட்டின் புறங்களிலே விலகி போய் நாசரேத்து என்னும் ஊரிலே வந்து வாசம் பண்ணினான். நசரேயன் எனப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. மனப்பாட வசனம் மத்தேயு 1:21. அவருக்கு இயேசு என்று பெயரிடு, ஏனெனில் அவர் தமது மக்களை அவர்களது பாவங்களிலிருந்து மீட்பார். கிறிஸ்துமஸின் மறுபக்கம் கீழ்ப்படிதலை கொண்டாடுதல் என்று நாம் கவனித்து வருகிறோம். கிறிஸ்துமஸ் கதாபாத்திரங்களிலே நல்ல கதாபாத்திரங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையிலே கீழ்ப்படிதலுக்கு முன்மாதிரியாய் திகழ்கிறார்கள் என்று நான் குறிப்பிட்டேன்.
2 நாட்களுக்கு முன்பதாக சகரியா தம்பதியரை கீழ்ப்படிதலுக்கு மாதிரியாக நாம் நிறுத்தினோம். நேற்று நாசரேத்து நங்கையாகிய மரியாளுடைய கீழ்ப்படிதலை தியானித்தோம். இன்று அதே கீழ்ப்படிந்த ஒரு வரிசையில் யோசேப்பை குறித்து நாம் தியானிப்போம். பாலஸ்தீனத்தில் மண நியமனம் என்பது சட்டத்தின்படி முறிக்க முடியாதது. ஆனால் மணநாள் வரை பாலுறவு கூடாது. மரியாளை பகிரங்கமாய் அவமானப்படுத்துவதற்கு பதிலாக ரகசியமாய் சட்ட ஏற்பாடு ஒன்றின் மூலம் நிச்சயத்தை எப்படியாவது முறித்துவிட யோசேப்பு எண்ணியது அவனது நற்குணம். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து மரியாளை தனக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டது அவனது சற்குணம். கர்த்தருடைய தூதன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே கீழ்ப்படிதலை பாருங்கள், மரியாளை சேர்த்து கொண்டான் என்று மத்தேயு மெச்சுகிறார். நன்னடத்தையற்ற ஒருவனுக்கு தனது மணப்பெண் ஏற்கனவே கருவுற்றிருப்பது தெரிந்தால் அவனுக்கு அது ஒருவேளை ஆச்சரியமா இருந்தாலும் அதிர்ச்சியா இல்லாதிருக்கும். ஆனால் நீதிமானாய் சமுதாயத்தில் நன்மதிப்பு பெற்றிருந்த யோசேப்புக்கு என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் மக்களுக்கு முகம் கொடுப்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் மரியாளின் கற்பம் தூயாவியானவரால் ஆனது என்று தூதன் உரைத்ததும் யோசேப்பு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. எவ்வித நாடக பாணியுமின்றி ஏதோ கனவில் வந்த கடவுளின் சொற்கிற்கே அவன் அவ்வளவாய் கீழ்ப்படிந்தான். நடத்துதல் எவ்வழியாய் வந்தாலும் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மோடு பேசி இருக்கிறார் என்ற உள்ளுணர்வு நமக்கு இருக்குமானால் இன்னும் கூடுதல் நிச்சயம் தேடுகிறோம் என்ற போர்வையில் கீழ்ப்படிதலை காலம் தாழ்த்தக்கூடாது. யோசேப்பின் வாழ்க்கையில் கீழ்ப்படிதலை குறித்த இன்னொரு குறிப்பு, வசதிப்படி அல்ல, மனசாட்சியின்படி அரசின் சட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று யோசேப்பு நமக்கு போதிக்கின்றான். நாசரேத்திலிருந்து 90 மைல் தொலைவில் பெத்லகேம் இருந்தது. அதற்கு குறைந்தது 3 நாள் பயணம் பிடிக்கும். அகுஸ்து அரசனின் ஆணைக்கு கீழ்ப்படிந்து தங்கள் பெயர்களை பதிவு செய்ய பிரசவகாலம் நெருங்கியிருந்த மரியாளை கூட்டிக் கொண்டு யோசேப்பு சிரமமானதொரு பயணத்தை மேற்கொண்டான். அரசுக்கு கீழ்ப்படிவது ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதாம் என்று யோசேப்பு அறிந்திருந்தான்.
ரோமர் 13ஆம் அத்தியாயத்திலே ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கின்றன. ஆதலால் அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுடைய நியமத்திற்கு எதிர்த்து நிற்கிறான். அப்படி எதிர்த்து நிற்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை வருவித்துக் கொள்ளுகிறார்கள். மேலும் அதிகாரிகள் நற்கிரியைகளுக்கு அல்ல, துர்க்கிரியைகளுக்கே பயங்கரமாயிருக்கிறார்கள். ஆகையால் நீ அதிகாரத்துக்கு பயப்படாதிருக்க வேண்டுமானால் நன்மை செய், அதனால் உனக்கு புகழ்ச்சி உண்டாகும். நீங்கள் கோபாக்கினை நிமித்தம் மட்டுமல்ல, மனசாட்சியை நிமித்தமும் கீழ்ப்படிய வேண்டும். மூன்றாவதாக யோசேப்பின் கீழ்ப்படிதலை குறித்து நாம் படிக்கிற பாடம், குழந்தை இயேசுவை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க கடவுள் 3 முறை கனவில் யோசேப்போடு பேசினார். பெத்லகேமிலிருந்து அவன் எகிப்துக்கு ஓடினான். இஸ்ரவேல் நாட்டிற்கு திரும்பிய போது கலிலேயா பகுதிகளுக்கு திரும்ப வேண்டியதாயிற்று. பால் கொடுக்கும் தாயோடும் பச்சிளங்குழந்தையோடும் இப்படி அங்குமிங்கும் அலைவது எளிதா? உலகில் தமது மகனை அற்புதமாய் பிறப்பித்த இறைவன் அவரை அற்புதமாய் பாதுகாக்கவும் முடியாதா? எதிரிகள் காணாதவாறு ஓடிப்போ என்று வெறுமனே சொல்லிக் கொண்டிருக்கும் தூதர்கள் என்னையும் என் குடும்பத்தையும் சுற்றி பாளையம் இறங்கி எங்களை ஏரோதுகளிடமிருந்து காக்கக்கூடாதா? இந்த குழந்தை உண்மையாகவே இறைமகன் தானா? இவர்தான் இரட்சகரா? இவ்வித கேள்விகள் யோசேப்புக்கு வராமலா இருந்திருக்கும். ஆனால் கடவுளுக்கு கீழ்ப்படிவதையே வாடிக்கையாக கொண்ட யோசேப்பு தனது மனதின் இயல்பான தர்க்கங்களுக்கு இடம் கொடாமல் விசுவாசத்தினாலேயே நடை போட்டான். யோசேப்பு வாழ்க! ஹெயில் ஜோசப்! அவருக்கு இயேசு என்று பெயரிடு, ஏனெனில் அவர் தமது மக்களை அவர்களது பாவங்களிலிருந்து மீட்பார். எங்கள் மகாபெரிய தேவனே, பூமியிலே உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பிற்கு தனக்கு எவ்வளவு அசௌகரியங்களும் தனக்கு விரோதமான அவதூறுகளும் எழும்பக்கூடும் என்று தெரிந்திருந்தும் உம்முடைய பரம திட்டத்தோடு இணைந்து உம்முடைய வார்த்தைகளுக்கு கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிந்த யோசேப்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். நாங்களும் ஒவ்வொருவரும் உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் உள்ள அத்தனை பேரின் இருதயங்களிலும் பிறப்பதற்காக என்ன அசௌகரியத்தை நாங்கள் மேற்கொண்டாலும் சரி, என்ன அவதூறுக்கு நாங்கள் ஆளானாலும் சரி, எவ்வளவு அவதி எங்களுடைய வாழ்க்கையிலே தாண்டவமாடினாலும் சரி, எங்களால் முடிந்த வரை இந்த ஆத்துமாக்களின் நன்மைக்காக செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும் நாங்கள் முன்வர நீர் எங்களுக்கு உதவி செய்யும். யோசேப்பின் கீழ்ப்படிதல் அல்லவோ கீழ்ப்படிதல் வசதியானதற்காக மட்டுமல்ல, பிரச்சனையான சூழ்நிலைகளிலும் அவன் உமக்கு ஆம் என்று சொன்னானே, அந்த ஒத்துழைப்பு உம்முடைய திட்டத்திற்கு எவ்வளவு பயனுள்ளதாய் அமைந்தது. கர்த்தாவே, இந்த வேளையிலே யோசேப்பை குறித்து தியானித்த நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலும் முழுக்க முழுக்க உமக்கு கீழ்ப்படிய, முழுக்க முழுக்க உம்முடைய திட்டங்களோடு உம்மோடு ஒத்துழைக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.